ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகமே விரும்பும் இந்திய காஃபி. இந்தியாவில் விளைவிக்கப்படும் காஃபி ரகங்கள் உலக அளவில் பிரபலமடைந்து வருகின்றன. குறிப்பாக ஒடிசாவின் கோராபுத் பகுதியில் விளையும் காபியின் சுவை அலாதியானது. கர்நாடகத்தில் சிக்மங்களூர், கூர்க் மற்றும் ஹசன் போன்ற பகுதிகளிலும், தமிழகத்தின் பழனி, சேர்வராயன், நீலகிரி மற்றும் ஆனைமலை பகுதிகளிலும், கர்நாடக மற்றும் தமிழகத்தின் எல்லை பகுதியில் அமைந்துள்ள பிலிகுரி என்ற இடத்திலும், கேரளாவில் வயநாடு, மலபார் பகுதிகள் ஆகிய இடங்களில் காஃபியானது இந்திய அளவில் அதிகமாக பயிரிடப்படுகிறது. இந்தியாவில் பல்வேறு வகையான காஃபி ரகங்கள் விளைவிக்கப்படுகின்றன. குறிப்பாக காஃபியா ரொபஸ்டா, காஃபியா அராபிகா போன்ற வெரைட்டி பயன்படுத்தப்படுகின்றன. காஃபி உற்ப உற்பத்தியில் எழுபது சதவீதத்துடன் கர்நாடகம் முதலிடத்திலும், கேரளம் மற்றும் தமிழ்நாடு அடுத்தடுத்த இடங்களிலும் பெறுகின்றன. நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் டு செப்டம்பர் காலகட்டத்தில் காபி ஏற்றுமதி பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது. அனைத்து காபி பிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். Thank you friends, thank you for வாட்சிங் this video. Subscribe பண்ணுங்கள். Thank you.